om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கு கடைசி இரவாக இன்றைய இரவு இருக்கத்தான் போகிறது. இன்று இரவோடு இரவாகவே நான் உனக்கு கொடுத்த அத்தனை வாக்குகளையும் நிறைவேற்றி நாளை விடியல் முதலே நல்ல செய்திகளும் நல்ல நிகழ்வுகளும் உன் வாழ்வில் வந்து சேரும்படி நான் செய்யப் போகிறேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்து உன் செயல்களையும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன் என் செல்வமே. நீ கவலைப்படவோ வருத்தப்படவோ வேண்டாம். எங்கேயாவது தவறிவிட நேர்ந்தாலோ அல்லது யாராவது உன்னை தள்ளிவிட வந்தாலோ உனக்கே தெரியாமல் என் இரு கரங்களை கொடுத்து உன்னை தாங்கி நின்று பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நல்ல மனதிற்கு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் வேலையை துணிந்து செய். ஆனால் இதை செய்யலாமா வேண்டாமா என யாரிடமும் போய் எந்த ஆலோசனையும் கேட்க வேண்டாம் என் செல்வமே. உன் தாய் தந்தையையும் மனைவி கணவரையும் தவிர யாராலும் உனக்கு சரியான யோசனையை வழங்க இயலாது. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? உன் உறவு வட்டத்திலோ அல்லது நட்பு வட்டத்திலோ யாராவது ஒருவர் இருப்பார். அவர் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்பவராகவும் சிறப்பான யோசனைகளை செய்து முடிவை சிறப்பாக கொடுப்பவராகவும் இருப்பார். அவர் உடுத்தும் உடை முதல் வீட்டில் உள்ள அனைத்துமே மிகச் சிறந்ததாக இருக்கும். இதையெல்லாம் இவர் எங்கிருந்துதான் வாங்குகிறாரோ, விலையும் குறைவாக இருக்கிறது, பார்ப்பதற்கும் அருமையாக இருக்கிறது என யோசிக்கக்கூடிய அளவிற்கு அவரின் தேர்வுகள் இருக்கும். அவருக்கு மட்டுமல்ல, அவரின் குடும்பத்திற்கும் அவர் எதை செய்தாலும் சரியாக சிறப்பாக தேர்வு செய்பவராக இருப்பார். உனக்கு அந்த அளவிற்கு தேர்வு செய்ய வரவில்லை என்றாலும் கூட ஒரு முறையாவது அவரை கூட்டிச் சென்று உனக்காக ஏதாவது வாங்கச் சொல்ல வேண்டும் என யோசித்து அதன்படி செய்துதான் பாரேன். அல்லது உனக்காக ஒரு பொருளை அவரையே வாங்கி வரச் சொல். அவர் வாங்கி வந்த பொருள் கண்டிப்பாக உனக்கு பிடிக்காததாக தரமில்லாததாகத்தான் இருக்கும். அந்த பொருளை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு கோபம் கூட வரும். அவருக்கு மட்டும் நன்றாக அழகாக தேர்வு செய்து எதையும் வாங்குகிறார். ஆனால் நாம் கேட்டால் இந்த மாதிரி கொடுமையாக வாங்கிட்டு வந்திருக்கிறாரே என ஆத்திரம் கூட உனக்கு வரலாம். இது அவர் தெரிந்து செய்கிறாரா இல்லை அதுவாக எப்படி நடக்கிறதா என நீ அறிய மாட்டாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர் வேண்டுமென்று அப்படி செய்யவில்லை. இந்த வாழ்க்கையின் யதார்த்தமே அதுதான். அப்படிதான் நடக்கும் என் செல்வமே. சாதாரண பொருளுக்கே இந்த நிலை என்றால் உன் வாழ்வின் முக்கிய தருணத்தில் முடிவெடுக்கும் உரிமையை பிறரிடம் கொடுத்தால் என்ன ஆகும் என சிறிது யோசனை செய்து பார். எல்லா மனிதர்களும் வேண்டுமென்று அப்படி செய்யவே மாட்டார்கள். அவரவர்களுக்கு வாழ்க்கையையும் அவரவர்களுக்கான சூழ்நிலையும் அவர்கள் முழுவதுமாக புரிந்து கொண்டுள்ளதால் அவர்கள் எதை செய்தாலும் அது அவர்கள் வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு என ஏதாவது தேர்வு செய்யும் போது அவர்களை அறியாமலேயே அது தவறாய்தான் நடந்து முடிந்து போகும். அதனால்தான் சொல்கிறேன், இப்படி சின்னஞ்சிறு பொருளுக்கே நீ மற்றவர்களை நம்பி வாங்க முடியாத போது பெரிய பெரிய முடிவுகளையும் உன் வாழ்வில் நடக்கப் போகும் விஷயங்களையும் யார் கையிலும் ஒப்படைத்து விடாதே. உன் வாழ்வில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னால் முடிவெடுக்கப்பட்டதாகவும் உன்னால் செய்யப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். நீ எத்தனை பேரிடம் ஆலோசனை கேட்டாலும் கூட பரவாயில்லை, ஆனால் அதிலிருந்து எடுக்கக்கூடிய முடிவு உனக்கானதாக இருக்க வேண்டும். ஏனெனில் உன் வாழ்க்கையை பற்றி முழுவதும் அறிந்த ஆளாக நீதானே இருக்கிறாய். எதற்கும் பயப்படாமல் தவறாய் நடந்து முடிந்துவிடுமோ என யோசிக்காமல் துணிந்து உன் வாழ்க்கையை வழி நடத்தி செல். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு இருக்கும். மனதில் கவலையை சுமந்து கொண்டே வாழாதே என் செல்வமே. உன் அப்பன் murugan என்னை சுமந்து கொள். உன் வாழ்க்கை சுபிட்சமாய் இருக்கும். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களையெல்லாம் விலக்கி உனக்கு மகிழ்ச்சி அளிப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நல்லதே உனக்கு நடக்கும். கொடுத்த பணம் வரவில்லையே என கவலைப்படுபவர்களுக்கு தானாகவே கைக்கு வந்து சேரும்படி செய்வேன். உன்னுடைய பண கஷ்டம் தீர்வதற்காக நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணமும் உன் கைகளில் வந்து சேரும். எதை நினைத்தும் வருந்தாதே. உன் அப்பன் murugan உனக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்குகிறேன் என்றால் அதற்கான தீர்வையும் கொடுப்பேன் என நம்பு. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும். உரிமையோடு இருக்கக்கூடிய உறவும், உண்மையோடு இருக்கக்கூடிய அன்பும், நேர்மையுள்ள நட்பும், நம்பிக்கையோடு கூடிய வாழ்வும் ஒருபோதும் தோற்றுப்போகாது. எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாய் நான் அமைத்துக் கொடுப்பேன். வாழ்க்கை எப்பொழுதுமே நீ வேண்டியதையோ விரும்புவதையோ தந்து கொண்டே இருக்காது. சில மாற்றங்களையும் பல மாறுதல்களையும் உருவாக்கி கொண்டே இருப்பதன் பெயர்தான் வாழ்க்கை. அத்தனையும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என் செல்வமே. எந்த விஷயம் மாறினாலும், உன் வாழ்க்கையில் எந்த மாறுதல்களுக்கு நீ உட்பட்டாலும் கூட எதை நினைத்தும் வருந்தாமல், கேட்டது கிடைக்கவில்லையே, விரும்பியது நடக்கவில்லையே என யோசிக்காமல் அத்தனையும் கடந்து வந்தாலே காலப்போக்கில் நீ கேட்டதும் கிடைக்கும். ஆசைப்பட்ட மாறுதல்களும் உன் வாழ்வில் உண்டாகும். இப்போது நடப்பதைத்தான் நிலையானதென்றோ பெரிய விஷயமென்றோ யோசிக்காதே. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மிகவும் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன் அப்பா என கூடிய விரைவில் நீ என்னிடம் வந்து சொல்லத்தான் போகிறாய். அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உனக்கு நிரந்தரமாக கொடுக்கத்தான் போகிறேன். நாளை முதலே உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் வெற்றிகளை எண்ணி எண்ணி பார்க்க வேண்டாம், தோல்விகளை மட்டும் யோசித்துப்பார். வெற்றியை விட உயர்ந்தது தோல்விதான் என்று உனக்கு புரியும். தோல்வியை கடந்து விரைவில் நீ எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறும்படி நான் செய்வேன். என்னையே மனதார வணங்கும் உன் வாழ்வில் எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் இன்று இரவோடு மறந்து போய் நாளை முதலே நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். எல்லா சந்தோஷங்களையும் உன் வாழ்வில் கொடுத்தருள நான் முடிவெடுத்து விட்டேன். நீ எதற்கும் கலங்காதே என் செல்வமே. கூடிய விரைவில் உன் வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கத்தான் போகிறது. வலியையும் வேதனையையும் புரிந்து கொள்ளாத ஒரு உறவை நீ ஏன் இறுக்கமாக பிடித்து கொண்டு வைத்துள்ளாய்?
உன் மனம் அவர்கள் செய்யக்கூடிய துன்பத்தால் எவ்வளவு வருந்துகிறது என்பதை நான் அறிவேன். உன்னை புரிந்து கொள்ளாத உறவு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? விட்டு விலகி ஓரமாக இரு. அவர்கள் தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உனக்கு துணையாய் இருக்கக்கூடிய நான் எல்லா கடினமான கஷ்டங்களையும் உன் வாழ்விலிருந்து துரத்தி அடித்து நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடிவர தயாராகவே இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். கவலைப்படாமல் நம்பிக்கையோடு காத்திருந்தால் என்னையே வணங்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு நானே அடிமையாக மாறுவேன். உன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்றால் போராட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும். போராட்டத்தில் பிறந்து வளர்ந்து மடிவதுதானே வாழ்க்கை. வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க முயல்வதென்பதே போராட்டம்தான். நேர்மையாக இல்லாமல் இருப்பதும் ஒரு போராட்டம்தான். ஏனெனில் எல்லா நேரங்களிலும் நேர்மையாக இருப்பதற்கான சூழலும் நேர்மையாக இல்லாமல் வாழ்வதற்கான சூழலும் எல்லாருக்கும் அமைந்து விடாது. நேர்மையாக இருக்க நினைப்பவர் மிகவும் கஷ்டங்களை அனுபவிப்பார். நேர்மையாக இல்லாமல் எல்லா சந்தோஷங்களையும் பெற்று செல்வ வளத்தோடு வாழ்பவரும் ஒரு சமயத்தில் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாகத்தான் போகிறார். ஆக பலன் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவரவர்கள் செய்த செயலுக்கு உண்டான தண்டனையை அடைந்தே தீருவார்கள். நீ எப்போதும் நல்லதை செய்து கொண்டு நல்ல யோசனைகளோடு வாழ்ந்து வா. மாற்றம் இல்லாத வாழ்க்கை இந்த மண்ணில் யாருக்குமே இல்லை என் செல்வமே. மாற்றம் வரும்போது ஏன் இவ்வளவு கஷ்டம் என சோர்ந்து போகாமல் அத்தனையும் தாண்டி கடந்து வர பழக வேண்டும். நீ நினைப்பது போல உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உருவாகுவதை இந்த வேலவனின் அருளால் நீ உணரத்தான் போகிறாய். கடுமையான பாறையை கோடாலி கொண்டு தகர்ப்பது போல உன் வாழ்க்கையின் துன்பங்களை தகர்த்தெறிந்து உன்னை உயர வைப்பேன். கலங்காதே என் செல்வமே. உன் நிலைமையை அறிந்து கொண்டு நீ லட்சியத்தை அடைவதற்கான வழிகளை நோக்கி முயற்சி செய்து போய்க்கொண்டே இரு. உன் அப்பன் பழனி முருகனின் அருள் உன்னை பின்தொடர்ந்து வந்து பாதுகாக்கும். எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உனது உடல் நலமும் ஆரோக்கியமும் நல்லபடியாக சீராக மாறும். உன் உடலிலும் மனதிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையெல்லாம் நான் சரி செய்கிறேன். om muruga.